Vel Aayutham channel நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக செய்தியில் கால பைரவாஷ்டமி விழா அஷ்டபைரவ மகாயாகம் நடைபெற்றது. திருவாரூர் மாவட்டம் குடவாசல் தாலுகா 52 புதுக்குடி கிராமத்தில் அமர்ந்து அருள்பாலித்து வரும் ஸ்ரீ சவுந்தரநாயகி அம்பிகை சமேத ஸ்ரீ தான் தோன்றீஸ்வர சுவாமி, ஸ்ரீ பிரம்ம சண்டேஸ்வரர், ஸ்ரீ அஷ்டபுஜ காலபைரவர் ஆலயத்தில் அஷ்டபைரவ மகாயாகம் நடைபெற்றது. கார்த்திகை மாதம் வரக்கூடிய அஷ்டமி ஜென்மாஷ்டமி எனவும் கால பைரவாஷ்டமி எனவும் அழைக்கப்படுகிறது. அதனையொட்டி வருடந்தோறும் 3 நாட்கள் 4 கால மகாயாகமாக நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த வருடம் கார்த்திகை மாதம் 6, 7, 8ஆம் தேதியான நவம்பர் 21 முதல் நவம்பர் 23 வரை வியாழன், வெள்ளி, சனி ஆகிய 3 தினங்கள் 4 கால யாக பூஜைகளாக நடைபெற்று மகாபூர்ணாகுதி நடைபெறும். மேலும் அஷ்டபுஜ காலபைரவருக்கு மகா அபிஷேகமும் நடைபெறும். அதன்படி நேற்று இரவு முதல் கால யாக பூஜை நடைபெற்று அஷ்டபுஜ காலபைரவருக்கு சந்தனக்காப்பு அலங்காரம் செய்து உற்சவமூர்த்தி வீதியுலா காட்சியும் நடைபெற்று மகா தீப ஆராதனை நடைபெற்றது. அதன் பிறகு பக்தர்களுக்கு அருட்பிரசாதங்களும் அன்னதான பிரசாதங்களும் வழங்கப்பட்டது. மேலும் பக்தர்களுக்கு சுவாமி பாதத்தில் வைத்து பூஜிக்கப்பட்ட சிகப்பு கயிறு கையில் கட்டப்பட்டது. அஷ்டபைரவ மகாயாகம் பைரவ பிரியன் கைலை ஸ்ரீ சேங்காலிபுரம் பைரவ சித்தர் சிவஸ்ரீ ஹரிஹர சிவாச்சாரியார் ஏற்பாட்டில் நடைபெற்றது. மேலும் ஆலய அர்ச்சகர் பைர சுந்தரமூர்த்தி சிவாச்சாரியார் மற்றும் சர்வசாதகமான கும்பாபிஷேக சக்கரவர்த்தி திருக்கண்ணங்குடி பாலாமணி சிவாச்சாரியார் அவருடன் கணேஷ்குமார் சிவாச்சாரியார் நடத்தினர். விழாவில் சிறப்பு விருந்தினராக திருவாரூர் கமலாம்பிகா கூட்டுறவு வங்கியின் தலைவர் RD மூர்த்தி குடும்பத்தினர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். குறிப்பாக 3 தினங்களும் பக்தர்களுக்கு அன்னதானமும் கையில் சிகப்பு முடிக்கயிறு கட்டும் நிகழ்வு தொடர்ந்து நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஈஸ்வரபுரம் எனும் புதுக்குடி கிராமத்தில் அருள் புரிகின்றார். மாதந்தோறும் வரக்கூடிய அஷ்டமி தினத்தில் மாலை வேளையிலே எம்பெருமானுக்கு பூஜை ஹோமங்கள் மகாபிஷேகங்கள் செய்வித்து எம்பெருமானுக்கு மாதந்தோறும் அஷ்டமி விழா சிறப்பாக நிகழ்ந்து வருகின்றது. கடந்த 2004ஆம் ஆண்டு முதல் மாதந்தோறும் அஷ்டமி தினங்கள் பூஜை ஹோமங்கள் செய்வித்து 2008 முதல் காலபைரவ அஷ்டமி என்று சொல்லக்கூடிய ஜென்மாஷ்டமி எம்பெருமானுக்கு கார்த்திகை மாதம் வரக்கூடிய அஷ்டமி தினத்திலே பூவுலகிலே எம்பெருமான் சிவபெருமானில் தோற்றுவிக்கப்பட்டார். அதன் பொருட்டு அதை கொண்டாடும் விதமாக எம்பெருமானுக்கு பிறந்த நாளை கொண்டாடும் விதமாக காலபைரவாஷ்டமி விழா 4 காலங்கள் 8 பைரவ பெருமானுக்கு அசிதாங்கர் முதலான சம்ஹார பைரவ வரையிலான 8 காலபைரவ பெருமானுக்கு 8 யாக குண்டங்களும் நமது அஷ்டபுஜ காலபைரவ ஒரு யாக குண்டம் அமைத்து 9 யாக குண்டங்கள் அமைத்து 4 கால யாகசாலை வேள்வி நிகழ்ச்சிகள் செய்வித்து எம்பெருமானுடைய ஆலயத்தில் வருடந்தோறும் காலபைரவாஷ்டமி விழா கோலாகலமான முறையிலே நிகழ்ந்து வருகின்றது. அதிலே எம்பெருமான் காலபைரவ பெருமானுடைய திருவருள் துணையோடு வெள்ளிக்கிழமை இன்றைய தினம் முதல் கால யாகசாலை வழிபாடும், நாளைய தினம் வெள்ளிக்கிழமை இரண்டாவது கால யாகசாலை வழிபாடு, மூன்றாம் கால யாகசாலை வழிபாடு நிகழ்ச்சிகள் செய்வித்து மாலை வேளையிலே எம்பெருமான் திருவீதி உலா ஆலயத்தை வலம் வந்து சனிக்கிழமை மகாபிஷேகம், நான்காவது கால மகா பூர்ணாகுதி சனிக்கிழமை காலை வேளையிலே 11 மணிக்கெல்லாம் பூர்ணாகுதி செய்வித்து தொடர்ந்து மகாபிஷேகம் எம்பெருமானுக்கு 100 லிட்டருக்கு மேலே வருடந்தோறும் மகாபிஷேகம், பாலபிஷேகம், மஞ்சள் பொடி முதலான அனைத்து தெய்வங்களும் அபிஷேகம் செய்வித்து பூஜிக்கப்பட்ட கலசங்கள் எல்லாம் எம்பெருமான் திருமேனிக்கு அபிஷேகம் செய்விக்கப்பட்டு எம்பெருமானத்தில் ரக்ஷை என்று சொல்லக்கூடிய முடிகையரை மாதந்தோறும் அபிஷேகம் பண்ணும்போது சுவாமிகிட்ட சாத்தி எல்லோருக்கும் இறைவனுடைய அனுகிரகம் கூடவே இருக்க வேண்டும், அவருடைய நினைவு எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்பதற்காக நமது ஆலயத்தில் வருடந்தோறும் மாதந்தோறும் இந்த முடிகயிறானது எல்லோருக்கும் கட்டப்படுகின்றது. எம்பெருமானுக்கு ஹோமத்திலிருந்து எடுக்கப்பட்ட ரக்ஷையை எம்பெருமானுக்கு எல்லாருக்கும் அது அனுகிரகம் கிடைக்கணும், காலபைரவருடைய திருவருள் எப்பொழுதும் துணை நிற்க வேண்டும் என்பதற்காக நமது ஆலயத்தில் அழகான முறையில் இந்த பெரிய வைபவம் காலபைரவாஷ்டமி விழா அனைவருடைய முழு முயற்சியோடும் காலபைரவ பக்தர்கள் குலதெய்வ என்பவருடைய பரிபூர்ணமான ஒத்துழைப்பால் நிகழ்ந்து வருகின்ற விதத்தில் இந்த பெரிய மகாயஜம் காலபைரவாட்டமே உலக நன்மை வேண்டி எல்லா உயிர்களுக்கும் காப்பாற்றக்கூடியவராக, கிராம ரட்சகராக, உலக ரட்சகராக விளங்கக்கூடிய காலபைரவ பெருமான், காலத்தை நிர்ணயம் செய்யக்கூடியவர், காலபயம் தீர்ப்பவர், நமது நல்ல காலத்தை நல்ல காலமாகவே இருக்கவும் கெட்ட காலத்தை நல்ல காலமாக மாற்றக்கூடிய பெரும் சக்தி படைத்தவராக காலபைரவ பெருமான் விளங்குகின்றார். அஷ்டமி திதியில் யாரெல்லாம் எம்பெருமானை தரிசனம் செய்கின்றோ அவளுக்கு காலபைரவ திருவருளும் அஷ்டலட்சுமிகளுடைய பரிபூர்ணமான அனுகிரகத்தினாலே ஆரோக்கியமும் ஐஸ்வர்யங்களும் நிறைந்து காணப்படுகின்றது. அந்த ஆலயத்திற்கு வந்திருந்து அவரிடத்தில் தம்முடைய மனக்குறைகளை செல்பவர்களுக்கு உடனடியாக தீர்வை எம்பெருமான் அளித்து எல்லோரையும் சுகமாக வாழ்வதற்கு அருள் புரியக்கூடிய பெரும் சக்தி படைத்தவராக காலபைரவ பெருமான் வழங்குகின்றார். நம பார்வதி பததே ஹரஹர மகாதேவா.
நமது Vel Aayutham சேனலை தாங்கள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்திட வேண்டுகிறோம். நன்றி.